இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وطهر بيتي للطائفين والعاكفين والركع السجود. صدق الله العلي العظيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الحمد لله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்முயிரிது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரப்புல் ஆலமீனுடைய கிருபையின் பொருட்டால் இருபது தராவிகை நிறைவு செய்திருக்கிறோம். ஒரு நாளைக்கு ஒன்னேகால் ஜுசுவு வீதம் சுமார் இருபத்தி ஐந்து ஜுசுவுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. அல்லாஹு தாலா நம்முடைய தராவிகளை கபூல் செய்வானாக. அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் அன்றைய தினம் ஓதப்பட்ட தராவியுடைய வசனங்களிலிருந்து ஒரு செய்தியை நம்ம பார்த்து வருகிறோம். இன்றைக்கு சற்று மாற்றமாக இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து ரமலானுடைய கடைசி தினங்கள் ஆரம்பிப்பதனால ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் சம்பந்தமான அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய சில அமல்கள் சம்பந்தமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக ரமலான் முழுக்க அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு ஒரு அருட்கொடையாக வழங்கியிருக்கிறான். நாம் அல்லாஹ்வை நெருங்குவதற்காக ரமலானை அல்லாஹ் நமக்கு வழங்கியதே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், படைப்புகளிலிருந்து தூரமாகி படைப்பாளனின் பக்கம் நெருங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா ரமலானை வழங்கியிருக்கிறான். அதனுடைய ஏற்பாடுகள் தான் ரமலானுடைய ஆரம்பத்தில் நாம் பார்த்தோம். சொர்க்கம் அலங்கரிக்கப்படுவது, நரகம் பூட்டப்படுவது, சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுவது, நமக்கும் இறைவனுக்கும் இடையில நமக்கும் இறைவனுக்கும் இடையில ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவது, இது எல்லாமே ஒரே கோட்டிலே ஒன்று சேரும். அதாவது நாம இறைவனை சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி, நெருங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதிலும் குறிப்பாக ரமலானுடைய கடைசி பத்து தினங்கள் என்பது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தினங்கள். ஆயிஷாமா அறிவிக்கிறாங்க, இதா தஹல ஃபி அஷில் ஆஹிர், ரசூலுல்லாஹ் ரமலானுடைய கடைசி பத்து தினங்களை வந்துவிட்டால், படை கடைசி பத்து தினங்களிலே நுழை நுழைந்து விட்டால் ஷத்த இசாரஹு, தன்னுடைய கீழாடையை இறுக்கி கட்டுவார்கள். ஷத்த இசாரஹு, தன்னுடைய கீழாடையை இறுக்கி கட்டுவார்கள். வைகல் அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தினர்களை எழுப்புவார்கள். வஹ்லா லைலஹு அஹ்யா லைலஹு, இரவை உயிர்ப்பிப்பார்கள் என்பதாக ஆயிஷா அம்மா ரசூலுல்லாவை பற்றி சொல்கிறார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் இப்படி இருந்தது. ரமலானுடைய எல்லா தினங்களும் வணங்குவார்கள். ஆனால் கடைசி பத்து தினங்கள் என்பது முழுக்க முழுக்க இபாதத்திற்காக வேண்டிய தன்னை அர்ப்பணித்து விடுவார்கள். என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இபாதத்தை விட மாட்டேன். ஷத்த இசாரஹு, தன்னுடைய கீழாடை இறுக்கி கட்டுவார்கள். அதாவது சில நேரங்கள் நான் சொல்லுவோம் இல்லையா, வரிஞ்சு கட்டுக்கிட்டு வேலைக்கு வேலை செய்யறாண்டு, வேலைன்னு வந்துட்டா வேட்டியை வரிஞ்சு கட்டிட்டு வேலையில் இறங்குறதுன்னு சொல்லுவோம் இல்லையா. கிட்டத்தட்ட இந்த அர்த்தத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா அம்மா அறிவிக்கிறார்கள். என்ன நடந்தாலும் இந்த வேலையை நான் விடமாட்டேன், இந்த வேலையை முடிக்காம நான் வரமாட்டேன் என்று நம்ம யோசிப்போம் இல்லையா. இந்த யோசனைக்கு சொல்லுகின்ற வார்த்தை, இந்த மைண்ட் செட்டுக்கு சொல்லுகின்ற வார்த்தை தன்னுடைய கீழாடை இறுக்கி கட்டுவது. பொதுவாக மற்ற காலங்களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகும் பொழுது மனைவிமார்கள் உறங்குவார்கள், ரசூலுல்லாஹ் எழுப்பியதில்லை. ஆனா இந்த பத்து தினங்களில் ஆயிஷா அம்மா அறிவிக்கிறாங்க, ஐக்கல்லா அஹ்லஹு, ரசூலுல்லாஹ் தாமும் தொழுவார்கள், குடும்பத்தினர்களையும் எழுப்புவார்கள் இல்லையா. வஹ்யா லைலஹு, மற்ற காலங்களில் மற்ற நேரங்களில் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் தூங்குவாங்க, கொஞ்சம் வணங்குவாங்க. ஆனா இந்த இரவு முழுக்க முழுக்க இபாதத்திற்காக வேண்டி கழித்து விடுவார்கள் என்பதாக அது ஆயிஷாமா ரசூலுல்லாவை பற்றி அறிவிக்கிறார். அதாவது ஏனைய இருபது தினங்களை விட ரமலானுடைய கடைசி பத்து தினங்கள் என்பது கோல்டன் ஹவர்ஸ், பொன்னான நேரம். இதை தவற விட்டு விட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதை விட துர்பாக்கியம் ஒன்று கிடையாது. சஹாபாக்கள் மற்ற தினங்களை விட இந்த நாட்களில் அதிகமாக வணக்கங்களில் வணக்கங்களில் ஈடுபடுவார்கள், அதிகம் கவனம் செலுத்துவார்கள் என்பதாக சஹாபாக்களை பற்றி படிக்கிறோம். பொதுவாக சஹாபாக்களுக்கும் நமக்கு மத்தியில் நிறைய இடைவெளி இருக்கு. நமக்கும் சபா சஹாபாக்களுக்குமான வித்தியாசம்னு தலைப்பு கொடுத்தா பல மணி நேரங்கள் பேசலாம். அவ்வளவு இடைவெளி அவர்களுக்கும் நமக்கும் மத்தியில்.
இதில் சிந்தனை சார்ந்து ரமதான் ஆரம்பிக்கும் போது பள்ளிவாசலின் பக்கம் படையெடுக்கிறோம். ரமதான் ஆரம்பிக்கும் பொழுது பள்ளிவாசலின் பக்கம் படையெடுக்கிறோம். சில நேரங்களில் இப்படி யோசனை வருது, நம்முடைய மஹல்லாக்கு இந்த பள்ளி பத்தலையோ, கொஞ்சம் இடிச்சிட்டு கொஞ்சம் இன்னும் விரிவாக இன்னும் விரிவுபடுத்தலாமோ என்று யோசிக்கின்ற அளவிற்கு படையெடுப்புகள் இருக்கு. நாளாக ஆக ஆக நம்முடைய படையெடுப்புகள் வேற பக்கம் போயிருது. சில நேரங்கள் இப்படி யோசிக்க வருது, யோசிக்க வேண்டியதாக இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்முடைய மஹல்லாவுக்கு ரொம்ப பெரிய பள்ளிவாசலை தான் கட்டியிருக்கிறோம் போல என்று யோசிக்கிற அளவுக்கு எண்ணிக்கை குறைஞ்சிருது. ஆரம்பிக்கும் பொழுது இருக்கின்ற அந்த ஆர்வம் நாளாக ஆக குறைந்து கொண்டே வருது. பார்க்கிறோம் இல்லையா? முதல் தராவிகளில் அடுத்தடுத்த தராவிகளில் பள்ளிவாசல் நிரம்பி உள்பள்ளி வெளிப்பள்ளி நிரம்புது. நாளாக ஆக ஆக பள்ளிவாசலுடைய ரொம்ப பலகீனமாயிருது. இரண்டு சஃபு மூன்று சஃபு ரொம்ப கெஞ்ச வேண்டியதாக இருக்கு. நம்முடைய சிந்தனை முழுக்க வேற பக்கம் போயிடுச்சு. பெருநாளை கொண்டாடணும் என்ற ரீதியில இன்னைக்கு கடைசி பத்து தினங்கள் முழுக்க இன்னைக்கு கடைவீதிகளின் பக்கம் படையெடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பெண்களை பத்தி சொல்ல வேண்டியதில்லை, பல பேருடைய சஹர் இஃப்தார் கூட கடைவீதியில தான் இருக்கு. குறிப்பாக நம்முடைய பெண்கள் ரமதானுக்கு முன்பே சில நேரங்களில் துணிமணிகளை எடுத்து கொடுத்துட்டாலும் ரமதானுக்கு முன்பே ரமதான்ல கடைசி கடைவீதிக்கு போகக்கூடாது என்ற எண்ணத்துல முன்னாடியே எடுத்து கொடுத்துட்டாலும், ஆனால் அந்த நேரத்துல தான் புது புது கலெக்ஷன்ஸ் வருதுன்னு சொல்லி இன்னைக்கு பெரும்பாலான பெண்கள் கடைவீதிகளில் தான் இருக்கிறாங்க. ரமதானுடைய கடைசி பத்து தினங்கள் முழுக்க ஆண்கள் பெண்கள் எல்லாம் கடைவீதியில தான். கடைகளில் போய் பார்த்தோம், பெரிய பெரிய கடைகளில் அல்லாஹ் பாதுகாக்கணும், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நண்ப நபர்கள் நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது, செய்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, செய்தி என்னன்னு சொன்னா, இந்த தினங்கள் என்பது இபாத் ரப்பை நெருங்குவதற்கான நேரங்கள். இது இதுல இன்னும் சில வேடிக்கை என்னன்னு சொன்னா, இதுல மிகைப்படுத்தி சொல்லல, நம்முடைய குடும்பங்களிலே இருக்கு. கடை வீதிக்கு போறதுக்காக வேண்டிய நோம் நோன்பை விடக்கூடிய விடக்கூடிய சீதேவிகளை நம்மள இருக்காங்க. கடைக்கு போகணும், பஜாருக்கு போகணும், அலையணும், பத்து கடை ஏறி இறங்கணும். அதனால கடை வீதிகளுக்கு போனா நோன்பு வச்சா சரிபடாதுன்னு சொல்லி கடை வீதிக்கு போறதுக்காக வேண்டி நோன்பை விடக்கூடிய நபர்கள்லாம் நம்முடைய குடும்பங்களில் இருக்கிறார்கள். நம்முடைய உஸ்தாது சொல்வார், நோன்பை விட்டுட்டு கடை வீதிக்கு போய் புது துணி எடுத்து அந்த புது துணி போட்டா என்ன, போடலாட்டி என்ன, அல்லாஹ் பாதுகாக்கணும், உனக்கு பெருநாளே கிடையாதுன்னு சொல்வார். நோன்பை விட காரணம் இல்லாமல் நோன்பை விடுபவர்களுக்கு பெருநாளே கிடையாது, நீ எதுக்கு அதாவது புது துணி எடுக்கிறாய் என்று கேட்பார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, இன்னைக்கு சமுதாயத்துடைய அவலங்கள் அந்த அளவுக்கு இருக்கு. ரமதானுடைய கடைசி தினங்கள் என்பது முழுக்க முழுக்க இபாதத்திற்காக வேண்டி. ஒரு நபரிடத்துல பேசும் பொழுது அவர் ஒரு அறிவுபூர்வமான ஒரு காரணம் சொன்னாரு. பகல்ல தானே கடைவீதிக்கு போறோம், இரவு நேரங்கள் தானே லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடிய நேரம், பகல்ல போனா என்னன்னு கேட்குறாங்க. நான் கொஞ்சம் அனுபவத்துல பாருங்க, பகல்ல பஜார்ல சுத்துனீங்கன்னு சொன்னா நைட்டு இபாதத் செய்ய ரொம்ப சிரமமா போயிடும்.
பகல் முழுக்க மனிதர்கள் தானே, மிஷின் கிடையாது இல்லையா, மனிதர்கள் தான். பகல் முழுக்க பல கடைகள் ஏறி இறங்கணும்னு சொன்னா அன்னைக்கு இரவு நேரங்கள்ல இபாதத் செய்வதற்கான தாக்கம் சத்தியமா இருக்காது. அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அதனால கடைசி பத்து தினங்கள் என்பது முழுக்க முழுக்க இபாதத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானை மையப்படுத்தும் பொழுது லைலத்துல் கத்ர் இரவை வைத்துதான் மையப்படுத்துகிறார்கள். ஒரு செய்தியை சொல்வேன், லைலத்துல் கத்ர் என்ற இரவு என்பது ரமதானிலே இல்லை என்றால் ரமதானுக்கு எந்த சிறப்பும் கிடையாது. ரமதானுடைய சிறப்பே இந்த இரவு தான். அந்த இரவை ரசூலுல்லாஹ் ரமதானுடைய கடைசி பத்து தினங்களிலே ஒற்றைப்படை இரவுகளிலே தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய இந்த பத்து தினங்கள் முழுக்க முழுக்க ரப்பை அடையணும், எப்படியாவது ரப்பை நம்முடைய பாக்கெட்டுக்குள்ள கொண்டு வரணும் என்ற மைண்ட் செட்ல நம்ம அமல் செய்யணும். அருமையான சகோதர பெருமக்களே, இதுல ரசூலுல்லாஹ் காட்டிய மிக முக்கியமான இன்னைக்கு சமுதாயத்தில் ரொம்ப பலகீனமான ஒரு அமல் ஈத்திகாஃப் இல்லையா? இந்த இரவை அடைவதற்காக வேண்டிய ரசூலுல்லாஹ் ஒரு அமலை நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள், ஈத்திகாஃப். ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல பார்க்கிறோம், பெருமானார் சொல்லுவாங்க, லைலத்துல் கத்ருடைய இரவை அடைய வேண்டும் என்பதற்காக ரமதானுடைய முதல் பத்து நாட்கள் ஈத்திகாஃப் இருந்தேன். பிறகு இரண்டாவது ரமலானுடைய இரண்டாவது பத்து நாட்கள் ஈத்திகாஃப் இருந்தேன். ஜிப்ரைல் இப்பொழுதுதான் வந்து அறிவிப்பு செய்தார், ரமதானுடைய கடைசி பத்து தினங்களிலே ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறது என்பதாக சொன்னார். எனவே எனவே யாராவது ஈத்திகாஃப் இருக்க வேண்டும் என்று விரும்பினால் அவர் ரமதானுடைய கடைசி பத்து தினங்களிலே என்னோடு ஈத்திகாஃப் இருந்து கொள்ளட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈத்திகாஃப் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான அமல். இன்னைக்கு ஈத்திகாஃப் என்பது சமுதாயத்தில் முழுவதுமாக எடுப எடுக்கப்பட்டுடுச்சு இல்லையா? பல்லாயிரக்கணக்கான தலைக்கட்டுகள் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இரண்டு மூன்று நபர்கள் ஈத்திகாஃப் இருப்பது இன்னைக்கு ரொம்ப பலகீனமாயிருச்சு. ரெண்டு பேர் மூணு பேர் ஈத்திகாஃப் இருக்கிறதை இன்னைக்கு நொண்டி கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஹதீஸ்களில பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்று பத்து வருடங்களில விடாத இரண்டு அமல்கள், ஒன்று குர்பானி, மற்றொன்று ஈத்திகாஃப். ரசூலுல்லாஹ் மதீனாவிற்கு சென்று மௌத்து வரைக்கும் எந்த இடத்திலுமே ரசூலுல்லாஹ் விடாத ஒரு அமல் ஈத்திகாஃப். ஹிஜ்ரி ஒன்பதுல விட்டார்கள். அதற்கு அதுக்கு சில காரணங்கள். அந்த காரணத்துக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சென்ற வருஷம் விட்டனால நான் இந்த வருஷம் இருபது நாள் நோன்பு நோக்கு ஈத்திகாஃப் இருக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹ் ஈத்திகாஃப் இருந்தார்கள். ரசூல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் ரமதானில் அதிகமாக வலியுறுத்திய ஒரு அமல் ஈத்திகாஃப். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அல்லாஹ்வை தனிமையில சந்திக்கின்ற இந்த அமல், இதற்கான சிறப்பு என்பது அலாதியானது. பெரும்பாலான நபிமார்கள் ஈத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அது மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தனி அறையில் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார்கள். அது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தௌராத்தை பெறுகின்ற நேரத்துல நாற்பது நாட்கள் தனிமையில் அல்லாஹ் தஆலாவை சந்தித்தார்கள், தனிமையில் அல்லாஹ் தஆலாவை வணங்கினார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஈத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் குழந்தையை கேட்ட சமயத்துல நீங்கள் ஒரு மூன்று நாட்கள் தனிமையில இருங்கள் என்று சொல்லி அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா குழந்தையை கொடுத்தான் என்ற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பது வயதில் நுபுவத் கொடுக்கப்பட்டது. நாற்பது வயசுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் ஹிரா குகையிலே செய்த அமல் ஈத்திகாஃப்.
முப்பத்தைந்தாவது வயதிலிருந்து நாற்பது வயது வரைக்கும் ஹிரா குகையில ரசூலுல்லாஹ் ஈத்திகாஃப்ல தான் இருந்தார்கள். முழுக்க முழுக்க தனிமையில என்னுடைய ரப்பை அடைய வேண்டும். இத்திகாஃப் என்பதற்கு பொருள் சொல்லப்படும் அல் ஹல்வத்தும் அல் ஹாலிக், ரப்போடு தனிமையில் இருப்பது. என்னுடைய ரப்பை நான் தனிமையில சந்திக்க போகிறேன், நான் என்னுடைய ரப்பை ரகசியமாக தனிமையில சந்திக்க போகிறேன் என்பதுதான் ஈத்திகாஃபுடைய பொருள். பெருமானார் நுபுவத்திற்கு முன்பாகவே ஹிரா குகையில செய்த மிகப்பெரிய ஒரு அமல் ஈத்திகாஃப். ரசூலுல்லாஹ் ஹிரா குகையில தனிமையில இருக்கும் பொழுதுதான் ஜிப்ரைல் வந்து குர்ஆனை ஓதி காட்டினார்கள். பல நேரங்களில் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வர மாட்டார்கள். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், ஹஸரத் கதீஜா அம்மையார் செங்குத்தான மலை ஹிரா குகை, அந்த மலையில உணவையும் தண்ணீரையும் தன்னுடைய கணவருக்காண்டி எடுத்துச் செல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ் அங்கே என்ன அமல் செய்தார்கள்? இந்த நுபுவத் கொடுக்கப்படலை, இன்னும் நபி ஆகல, என்ன அமல் செய்தார்கள்? தஃப்சீர்களிலே பார்க்கிறோம், பெருமானார் ஈத்திகாஃப் இருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம நமக்கு தேவையானதை ஃபிளெக்சிபிள் பண்ணிக்கிட்டோம். நமக்கு எதுவெல்லாம் தேவையோ அந்த அமலை பிடிச்சுக்கிறது, எதுவெல்லாம் நமக்கு சிரமமா இருக்கோ அந்த அமலை விட்டுடுறது இல்லையா? சுன்னத்தை முஅக்கதாவாக இருக்கின்ற ஈத்திகாஃப் நமக்கு கஷ்டமா இருக்கு, அதை பெருசுபடுத்துறது இல்லை. நமக்கு இலகுவான ஒரு அமல் இருந்தா அதை பிடிச்சுக்கிறது. அது சுன்னத்தாக இருக்கலாம், அல்லது சுன்னத்தை விட ரொம்ப பலகீனமாக இருக்கலாம், முஸ்தஹபுகளாக கூட இருக்கலாம். சுன்னத்துக்கு அடுத்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய முஸ்தஹபுகளாக இருக்கலாம், நஃபீலாக இருக்கலாம். நமக்கு பிடிக்கும், நமக்கு இலகு என்றால் அதை பிடித்துக் கொள்வது இல்லையா? அமல்களை எல்லாம் நான் வெளிப்படையாக சொல்வதற்கு இல்லை. ஆனா இன்னைக்கு நம்முடைய மனநிலை எப்படி இருக்கு? நமக்கு சரியா, நமக்கு இலகுவா, அவ்வளவுதான். அது சுன்னத்தா முஅக்கதாவா அல்லது முஸ்தஹப்பா வாஜிபா, அது எனக்கு பிரச்சனை இல்லை, அதை பிடிச்சுக்குவோம். நமக்கு சிரமமானதா இருந்தா வாஜிபா இருந்தாலும் சுன்னத்தை முஅக்கதாவா இருந்தாலும் ரொம்ப கவலைப்படுறது கிடையாது. ஈத்திகாஃப் ரமதானுடைய கடைசி பத்து தினங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தை முஅக்கதா என்று சொல்கிறார்கள், கட்டாயமான சுன்னத்து. அது இன்னொரு ஒரு ஃபிளெக்சிபிள் என்னன்னு சொன்னா சுன்னத்தில் முஅக்கதா கிஃபாயா, எல்லோரும் மீதும் கடமை இல்லை. மஹல்லாவில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அந்த கடமை மஹல்லாவில் இருக்கக்கூடிய எல்லா நபர்கள் மீதும் நீங்கிடும். ஜனாசா தொழுகை மாதிரி, ஜனாசா ஜனாசா தொழுகையில் அறிவிப்பு செய்ய முடியா, அஸ்ஸலாத்துல் ஜனாசா ஃபர்து கிஃபாயா. ஃபர்து கிஃபாயா என்றால் ஊர்ல பத்து பேர் இருந்தா ரெண்டு பேர் செஞ்சா அந்த எட்டு பேரும் குற்றவாளி ஆக மாட்டாங்க. பத்து பேர்ல ஒருத்தருமே செய்யலாட்டி பத்து பேருமே குற்றவாளி ஆவாங்க. இதுக்கு பேர் கிஃபாயா என்று சொல்லப்படும். ஒவ்வொருவர் மீதும் கடமை இருந்தால் அது ஃபர்து ஐன். ஃபர்து தொழுகை, ஐவேளை தொழுகை ஃபர்து ஐன். இவர் தொழுதா நான் குற்றவாளி ஆக மாட்டேன் இல்லை, இவ மற்றவர் தொழுவுனால நான் தப்பிக்க முடியாது, நான் தொழுதாகணும். ஆனா ஜனாசாவை பொறுத்த வரைக்கும் யாரா ஊர்ல ரெண்டு பேர் தொழுதாலும் மற்றவர்கள் பாவியாக மாட்டார்கள். அது மாதிரிதான் ஈத்திகாஃபும். அருமையான சகோதர பெருமக்களே, ரசூலுல்லாஹ் நமக்கு இலகுபடுத்தி இருக்கிறார்கள். எல்லோருமே ஈத்திகாஃப் இருக்கணும்னு சொல்லி தான் நம்முடைய நிலை என்ன? எல்லோரும் நோன்பு நோக்கிறது கடமையானது போன்று ரமதானுடைய கடைசி பத்து தினங்கள் கட்டாயமாக நீ யாராக இருந்தாலும் சரி, நீ கண்டிப்பா ஈத்திகாஃப் இருக்கணும் என்று நமக்கு கடமையாக இருந்தால் நம்முடைய நிலை என்னவாகும் யோசித்து பாருங்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அதனால ஈத்திகாஃப் என்பது மிக முக்கியமான அமல்.
ப நபிமார்கள் ப பல நபிமார்கள் செய்த ஒரு அமல், ரசூலுல்லாஹ் தன்னுடைய மௌத் வரைக்கும் விடாத ஒரு அமல் என்பதனால இந்த ஈத்திகாஃபுடைய அமலை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஈத்திகாஃப் சம்பந்தமான நிறைய செய்திகள் அருமையான சகோதர மக்களே, பெருமானார் சொல்கிறார்கள், மன் இஅ்தகஃப ஈமான வஹ்திசாபா ஃபகத் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ஈத்திகாஃப் இருப்பாரோ அவருடைய முன்பின் பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். பெருமானாருடைய சுபச்செய்தி. இன்னொரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் இஅ்தகஃப யௌமன் இப்திகா வஜ்ஹில்லா, அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி யார் ஈத்திகாஃப் இருப்பாரோ, ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி ஹனாதிக், அல்லாஹு தாலா சலாசரத ஹனாதிக். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், யார் ஈத்திகாஃப் இருப்பாரோ, ஒரே ஒரு நாள் அல்லாஹ்விற்காக வேண்டி ஈத்திகாஃப் இருப்பாரோ, அல்லாஹு தாலா அவருக்கும் நரகத்திற்கும் மத்தியில ஒரு மூன்று ஹந்தக்கு தொலைவெளியை இடைவெளி ஏற்படுத்தி விடுகிறான். ஒரு ஹந்தக் என்பது வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியில் உண்டான வித்தியாசம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவித்துக் கொடுக்கிறார்கள். எனவே கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த ரமதானுடைய கடைசி பத்து தினங்கள் என்பது முழுக்க முழுக்க இபாதத்துக்கான ஒரு நாள் என்றாலும், குறிப்பாக ஈத்திகாஃப் என்ற ஒரு முக்கியமான ரசூலுல்லாஹ் ஒரு அமலை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். யாதோ அதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, அதுக்கே சில பேர் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க, அது நமக்கான வேலை இல்லை என்று இருக்கக்கூடாது. ஈத்திகாஃப் ரசூலுல்லாஹ் அதிகமாக வலியுறுத்திய ஒரு அமல். இந்த ஹதீஸ்ல ஆச்சரியமா இருக்கும், ஈத்திகாஃப்க்கு இவ்வளவு சிறப்பான்ட்டு. ஒரு சாதாரணமான ஒரு அமல் இதுக்கு இவ்வளவு பெரிய சிறப்பா? பெருமானார் சொல்லுவாங்க, மன் ஏத்தகஃப அஷ்ர ரமதான், ரமதானுடைய கடைசி பத்து தினங்களில் யார் ஈத்திகாஃப் இருப்பாரோ, க ஹஜ்ஜத்தைனி வ உம்ரத்தைனி, அவர் ரெண்டு ஹஜ்ஜு செய்த ரெண்டு உம்ரா செய்த நன்மை என்று பெருமானார் பேசுவாங்க. ரமதானுடைய கடைசி பத்து தினங்கள் ஈத்திகாஃப் இருந்தால் லட்சக்கணக்கில் செலவு செய்து ஹஜ்ஜு செய்வோம், லட்சக்கணக்கில் செலவு செய்து உம்ரா செய்வோம். ரெண்டு ஹஜ்ஜு ரெண்டு உம்ரா செய்த நன்மை அல்லாஹ் தஆலா இந்த பத்து தினத்துல ஊரை விட்டு நம்ம வெளியே போல நம்ம ஊருக்குள்ள இருந்து கொண்டே அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதனால பத்து தினங்கள் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். வாய்ப்பு இல்லை என்றால் குறைந்தபட்சம் நம்மளால் எத்தனை நாட்கள் முடியுமோ அத்தனை நாட்கள் ஈத்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹு தாலாவை தனிமையில சந்திக்கும் பொழுது கிடைக்கின்ற அந்த சிறப்பு, அந்த சுவை என்பது சாதாரணமானதல்ல. உலகத்துல எல்லா அமல்களையும் விட சிறந்தது அது. எல்லா அமல்களை விட சிறந்தது அது. என்னுடைய உஸ்தாத் அவர்கள் சொல்வார்கள், இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இருக்கிறோம். இன்னைக்கு ஒருத்தர் ஈத்திகாஃப்ல இருந்து கொண்டு ஈத்திகாஃப்ல இருக்கிறாரு. குறிப்பா செல்போனை விட்டு தவிர்ந்து இருந்தாங்கன்னா, ஒரு பத்து நாள் செல்போன் இல்லாம இருந்தாங்கன்னா அந்த ஒரு அமல் போதும் அவர் சொர்க்கத்துக்கு போறதுக்கு காரணமாயிரும் இல்லையா? இன்னைக்கு செல்போன்ல இருந்து அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்முடைய வாழ்வியல்ல கலந்துருச்சு. பல பேர் பாத்ரூம் போறது செல்போன் இல்லாம பாத்ரூம் வர மாட்டேங்குது. பாத்ரூம் போகும்போது செல்போனோட போனாதான் அவருக்கு பாத்ரூமே வருது. மிகைப்படுத்தி சொல்லல கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரப்பை நம்ம நெருங்குவதற்கான ஒரு சரியான வாய்ப்பு ஈத்திகாஃப்.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமான சகோதர பெருமக்களே, எனவே வாய்ப்புள்ளவர்கள் பத்து நாட்கள் இருக்க முடியும் முடியுமானால் அல்ஹம்துலில்லாஹ் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அது சுன்னத்தை முஅக்கதாவாகிவிடும். பத்து நாள் முடியல, என்னால் இரண்டு தினங்கள் அல்லது மூன்று தினங்கள் அல்லது நாட்களை குறைத்து கொண்டு நான் இஃதிகாஃப் இருக்க முடியும் என்று யாராவது முடிவு செய்தால் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். அவர்களுக்கான ஏற்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஜமாத் மூலமாக கேட்டு நம்ம உதவி செய்யலாம். அல்லாஹு தாலா நம்முடைய ரமலானுடைய கடைசி பத்து தினங்களை முழுக்க முழுக்க இபாதத்தில் கழிப்பதற்கான தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய ரிதா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக.